பிரீத்தி வா, வெளியில போய் சாப்பிட்டு வரலாமா இன்னைக்கு? என்னடி சொல்றி, வெளில போய் சாப்பிடலாமா என்ன? இன்னைக்கு கேண்டீனில் என்ன சாப்பாடுனே தெரில, வெளியில் சாப்பிடலாமே. ரொம்ப நாளாச்சுல வெளில சாப்பிட்டு. வெளில சாப்பிடலாமா போகலாமா? நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ எதுவும் பேசாமல் இருக்க. என்ன வெளில சாப்பிட போகலாமா என்ன? சரி வா, இல்லைன்னா கேண்டீன்லையாச்சும் போய் சாப்பிட்டு வரலாம்.
உனக்கு பஸ்ஸை நீ போய் சாப்பிடு, என்ன எதுக்கு வந்து கூப்பிட்ற?
என்ன பிரீத்தி, எப்போ ரெண்டு பேரும் ஒன்றா தானே சாப்பிடுவோம், இப்போ என்னமோ புதுசாக கேட்குற, எதுக்கு என்னைய கூப்பிட்றேன்னு? உன்னைய கூப்பிடாம நான் வேற யாரை போய் கூப்பிடுவேன்? பக்கத்து ரூமில் உள்ள பிள்ளைகளையா கூப்பிட முடியும்? உன்னை தானே நான் கூப்பிட முடியும். இப்போ என்ன வாரியா வரலையா? உனக்கு பசிக்குதா இல்லையா? எனக்கு பசி உயிர் போகுது, வா போகலாம்.
ஓ மேடம்க்கு இன்றைக்கி தான் கண்ணு தெரியுதோ? ஏன் ரெண்டு நாளாக நான் இருக்கிறது கண்ணு தெரியல? சாப்பிட்டியா இல்லையா? வா சாப்பிட போகலாமா என்னன்னு ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை பேசினியா நீ? நான் பேசலான்னு வந்தாலும் மூஞ்சி திருப்பிட்டு எனக்குன்னு போகிறேன், எனக்கு முன்னாடி ஆஃபீஸுக்கு போகிறேன், சாப்பிட போகலான்னு பார்த்தா எனக்கு முன்னாடி போய் சாப்பிட்டு வந்துடுறேன். என் மேலே அப்படி உனக்கு என்ன கோவம்?
இல்லடி, ரெண்டு நாளாக மனசே சரியில்லை, அதனால தான் உன்கிட்ட பேசலைங்க. உனக்கு தெரியாத என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்படி பேசுகிறேன். என் சுச்சுவேஷனும் கொஞ்சம் புரிஞ்சுக்கடி ப்ளீஸ் டி, என் ஃப்ரெண்டு தானே நீனு.
ஓ நான் உன் ஃப்ரெண்டா? அதுவே நீ சொல்லி தான் எனக்கு தெரியுது. என்னமோ என்னை ஃப்ரெண்டாக நினச்சி வச்சிருக்கேன்னு நினச்சேன். ஃப்ரெண்டுனா என்னடி, எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும் தானே நீ அப்படி சொல்றியா? நீ ஏதாச்சும் ஷேர் பண்ணுறியா? உன் கஷ்டம்னா உனக்குள்ளே வச்சுக்க, என்கிட்ட சொன்னால் தானே தெரியும். கஷ்டமே இருந்தாலும் அதை மறந்துட வேண்டியதானே. என்னடி அப்படி குடியா முழுகி போச்சு உனக்கு? இல்லாத பிரச்சனையெல்லாம் தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு எனக்கு என்னன்னு சுற்றிக்கிட்டு தெரிஞ்சு அதுக்கு நான் பொறுப்பு? ரெண்டு நாளாக பேசவும் இல்லை, ஒன்றும் பண்ணல. இப்போ திடீர்னு வந்து நீ பேசும்போது பேசணும், நீ பேசலைன்னா நான் வாட்டுக்கே இருக்கணும். அப்படி தானே நீ வச்சிருக்க. நீ நம்ம எத்தனை வருஷம் ஃப்ரெண்டு சொல்லி ஒன்றா ஸ்கூலுக்கு போனோம், ஒன்றா காலேஜுக்கு போனோம், ஒன்றா வெளியில் சுற்றினோம், இப்போ ஒன்றா வேலைக்கும் வந்திருக்கோம். உன் லவ்னா அது தனிப்பட்ட விஷயம். எங்கள் அண்ணனை பண்ணுறியா வேறு யாரை பண்ணுறியா? அது தனிப்பட்ட விஷயம், அதை தனியாக வச்சுக்கணும். அதையும் இதையும் நீ ஒன்றா இருக்கிற.
இல்லை பிரீத்தி, எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. அந்த அப்செட்டில் தான் உன்னை ஏதாவது திட்டிடணும்னு பயந்து தான் உன்னை நான் அவாய்ட் பண்ணி, மற்றபடி ஒன்றும் இல்லை Preethi. Preethi please Preethi, sorry Preethi, வா பிரீத்தி போய் சாப்பிடலாம். ரெண்டு நாளாச்சு நம்ம ஒழுங்காக சாப்பிட்டு.
மேடம் பேசினா நாங்கள் பேசணும், இல்லைன்னா பேசக்கூடாது. எங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்துடணும். அப்படி தானே உங்களுக்கு மூடு வந்தால் பேசுவியே, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவியே. யாரோ மாதிரி தானே பண்ணுற. இவ்வளோ வருஷம் பழகின பழக்கத்துக்கு நீ நல்லா பண்ணுற பவி, உன்னை எங்கேயுமே நான் விட்டு கொடுத்து பேச மாட்டேன் தெரியுமா? ஆனால் என்னை ஈஸியாக நீ விட்டு கொடுத்துருவ போல.
என்ன பிரீத்தி சொல்கிற? உன்னை யார்கிட்ட நான் விட்டு கொடுத்து பேசினேன்? யார்ட்டையாச்சும் நான் விட்டு கொடுத்து பேசியிருக்கேன்னு? நீ என் ஃப்ரெண்டுடி, உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு தெரியுமா? எதுக்குடி இப்படி கஷ்டப்படுத்துற? ஏற்கனவே நான் கஷ்டத்தில் தானடி இருக்கேன்.
ஓ மேடம்க்கு அப்படி என்ன கஷ்டம் வந்துச்சு? அப்படி என்ன உனக்கு பிரச்சனை வந்துச்சு? அந்த அளவுக்கு உனக்கு பிரச்சனை இல்லை. முதல்ல என்ன நடந்துச்சு தெரியுமா? ஐஸ் என்ன பண்ண தெரியுமா? உன்னை பிடிக்கிறதுக்கு திட்டம் போடுற. ஆனால் நீ அவளுக்கு சாதகமாகவே நடந்துக்கிறீ. எங்கள் அண்ணனை பற்றி நினச்சி கூட பார்க்க மாட்டேங்கிறீ. எங்கள் அண்ணனுக்கிறக்கா சொல்லலை, அவள் எவ்வளோ நல்ல பையன் தெரியுமா? ஒரு பொண்ணுகிட்ட கூட சிரிச்சு பேசி நான் பார்த்ததே இல்லை. சும்மா கூட விளையாட்டுன்னு சொல்லுவேன். பையனா பிறந்துட்டு சைட்டு கூட அடிக்க மாட்டியா பொண்ணு? அது கூட வேணும் சொல்லுவேன் தெரியுமா? லவ் பண்ணுற பொண்ணு மட்டும் தான் பாப்பி சைட் அடிப்பேன், அவள் தான் எனக்கு எப்போவுமே அழகி அப்படின்னு சொல்லுவேன். அவனை போய் இப்படி சந்தேகப்படுறேன்.
இல்லடி, அந்த ஐஸ் அப்படி பண்ணாலும் சரான்னு ஒரு அரை அரிஞ்சு புரிய வச்சிருக்கலாம்ல. நான் எதுவும் நினச்சிருக்க மாட்டேன்ல. அவள் மடியில் படுத்து கிடந்தா எனக்கு பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். அவங்க பெரியம்மா என்ன வேணாலும் சொல்லியிருக்கட்டும், வேணான்னு சொல்லியிருக்கலாம், இல்லை வேணான்னு சொல்லியிருக்கலாம். அதை வந்து என்கிட்ட சொன்னால் தானே தெரியும். மூஞ்சி தூக்கி வச்சுட்டு எனக்கு என்னன்னு இருந்தால் நானும் மனுஷி தானடி, எனக்கும் மனசு இருக்குல்ல, எனக்கும் ஆசை பாசம் எல்லாம் இருக்குல்ல.
எங்கள் பெரியம்மா வேணாம்னு சொல்லிட்டாங்களா. அந்த ஐஸ் என்ன பண்ண தெரியுமா? உன் பேரை சொல்லிக்கிட்டு பவின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் நான் தான் உங்கள் பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். அவள் எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போவான்னு உனக்கு தெரியல, அவள் கேரக்டர் உனக்கு தெரியல, அவளை பார்த்தா யாருக்காச்சும் பிடிக்குமா? நான் அவள் தான் பவின்னு நினச்சிக்கிட்டு நீ நினச்சிக்கிட்டு வேணாம்னு சொல்லிட்டாங்க.
என்னடி சொல்ற? இப்படி கூட இல்லாம பண்ணுவாங்க? அந்த ஐஸை பார்த்தா இப்படிலாம் பண்ற மாதிரி தெரியலையேடி. ஏதோ பிரவீனை லவ் பண்றதுக்காக வேணுங்கிறக்காக அந்த மாதிரிலாம் பண்ற. நீ சொல்ற மாதிரிலாம் பண்ண மாட்டாடி, பாவம்டி.
ஆமாம் ஆமாம், அந்த ஐஸுக்கு விரல குடிக்காது கூட கடிக்க தெரியாது. ரொம்ப சின்ன பாப்பா பாரு, எதுவுமே செய்ய மாட்டேன். நீ எல்லாரையும் நல்ல உடனே நினச்சிக்கிட்டு எல்லாரும் உன்னை மாதிரியே இருப்பாங்களே. நீ எப்போ தான் எல்லாரையும் புரிஞ்சுக்க போறியோ தெரியல.
என்னடி சொல்ற? இது தெரியாம நான் பிரவீனை வேற தப்பா நினைச்சினேடி. இதனாலதான் என்கிட்ட சொல்லாம இருந்தாரா? சொல்லியிருக்கலாம்டி, சொன்னா நான் புரிஞ்சிருப்பல்லடி.
ஒரே கிளியே கிழிச்சிருப்பேன். இந்த இந்த கேட்ட பாரு, ஐஸ்லாம் அந்த மாதிரி பண்ண மாட்டான், அந்த அளவுக்குலாம் போக மாட்டான். அதே மாதிரி தான் பிரவீன்ட்ட வாக்குவாதம் பண்ணியிருப்பேன். நீ அந்த கேட்குற பொண்ணா நீ உனக்காக தெரிஞ்சாதேன்.
சாரிடி, உன்னையும் ரொம்ப கஷ்டப்படுத்திடலாம். உன்ட்ட பேசியிருக்கணும்னா பேசாம இருந்ததான் தப்பு. உன்ட்ட அன்னைக்கே பேசியிருந்தா எல்லாம் சால்வ் ஆயிருக்கும்ல.
மேடம் தான் மூடு சரியில்லைன்னு பேசாமல் இருந்தீங்களே. உங்கள் குணம் வந்தால் பேசுவீங்க, இல்லைன்னா பேச மாட்டீங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் உன்னை பற்றி. இவ்வளோ வருஷம் பழகுனதுக்கு நல்ல பாடம் கற்றுக் கொடுத்துட்டேன்.
என்ன பிரீத்தி இப்படி சொல்ற? அவன் ஃப்ரெண்டுடி. நீ இல்லைன்னா எப்படி? வாடி சாப்பிட போனா ரொம்ப பசிக்குதுடி.
நான் ஒன்றும் வர முடியாது. ரெண்டு நாள் எப்படி இருந்தியோ எப்படி சாப்பிட்டியோ அப்படியே இது பண்ணிக்க. இப்போ மட்டும் என்னை வந்து எதுக்கு புதுசாக கூப்பிடுற? எப்படி இருந்தமோ அப்படியே இருந்துக்கலாம்.
என்னடி அப்போ அவ்வளோதானா? இத்தனை வருஷம் பழகுன பழக்கம் அவ்வளோதானா? முடிஞ்சா? அவ்வளோதானா? எல்லாம் முடிஞ்சா?
ஆமாம் பேபி, இது செட் ஆகாது. பிரேக்கப் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நம்மளால இழுத்துக்கிட்டு போக முடியாது. பிரேக்கப் பண்ணிக்கலாமா இப்போவே?
என்னடி இது, என்னமோ லவ்வர்ஸ் பிரேக்கப் பண்ற மாதிரி சொல்ற? என்னடி பார்த்து பேசுடி.
ஆமாம், இதுவும் லவ் தானே. நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் போதும் போ.
பிரீத்தி செல்லல்ல, என் பட்டுல்ல, என் தங்கம்ல, வாடி ப்ளீஸ் டி, பசிக்குதுடி ப்ளீஸ் டி, நான் பசி தாங்க மாட்டேன்டி, please D please D, sorry sorry D sorry D.
மறுபடியும் இந்த மாதிரி பண்ணால் என்ன பண்ணலாம்?
சத்தியமாக உன் மேலே ப்ராமிஸாக இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்டி. என்ன பிரச்சனை இருந்தாலும் ஒன்றை தான் இந்த ஸ்ட்ரைட்டாக சொல்லுவேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எதாக இருந்தாலும் டிஸ்கஸ் பண்ணலாம், ஓகேவா?
ம், இது எப்போவுமே மனசில் இருந்தால் சரிதான். மறுபடியும் ஏதாச்சும் கோலு மாலு பண்ணின்னு வச்சுக்கவே நான் அதுக்கப்புறம் ஜென்மத்துக்கு கொண்டு பேச மாட்டேன். உன்னை சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயாச்சும் ஓடி போயிருவேன் பார்த்துக்க.
சரிடி வாடி சாப்பிட்லாம். காலையில் எனக்கு சீக்கிரமாக எந்திரிக்கணும், வேற வேலை இருக்கு.
ஏன் மேடம்க்கு காலையில் எந்திரிச்சு என்ன வேலை இருக்குது? ஒம்பது மணிக்கு மேலே தானே ஆஃபீஸ் கிளம்புவேன்.
இல்லடி என்னோட பிரவீனை பார்க்க போகலான்னு இருக்கேன். சாரிடி, அவனே ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல, பாவம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன்ல.
இந்த ஈர வெங்காயம் எல்லாம் இப்போதான் உங்களுக்கு தெரியுதோ?
சரி வாடி, உனக்கு பிரியாணி வாங்கி தரேன்.
ஒன்றும் வேணாம், எனக்கு பிரியாணிலாம் வேணாம். எனக்கு தோசை வாங்கிந்தா, மசால் தோசை.
அடி போடிங்கிட்டு ஒரு மசாலா தோசை வாங்குற ரேட்டுக்கு ஒரு பிரியாணியே வாங்கி சாப்பிடலாம் பார்த்தா நீ வேற.
அப்போ ஓகே, ஒரு பிரியாணி வாங்கினா பத்தாது, ரெண்டு பிரியாணி வாங்கினா அதிகமாக இருக்கும். என்ன பண்ணலாம்?
இன்னைக்கு இருக்கு நான் இருக்க பஸ்ஸில் ரெண்டு பிரியாணி என்னைக்கே கொடுத்தாலும் நான் சாப்பிட்ருவேன். உனக்கு வேணான்னா விடு, நீ வேணா ரெண்டு பிரியாணி வாங்கி பாதி எடுத்துக்கிட்டு ஒன்றரை பிரியாணி எனக்கு தந்துரு, நான் நல்லா சாப்பிட்றேன். இன்னைக்கு ஒரு கட்டு கட்டணும்.
முன்னாடி ரெண்டு நாள் மூஞ்சியை தொங்க போச்சுக்கிட்டு இருந்தா இப்போ பார்த்தா பிரியாணி கட்டு கட்டுன்னு கட்டுவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி வா, இதுக்கு மேலே விட்டா நீ என்னையும் முழுங்கினாலும் முழுங்கிட்டு இருக்க பசியில வா போகலாம்.
மனசு கறியெல்லாம் நான் திங்க மாட்டேப்பா. சீ சீ சீ, எந்த கறியை வேணா திங்கலாம், மனசு கறியை திங்கலாமா? உப்பு வைக்குமா?
ஆமாம், நீனு அஞ்சாறு மனுஷனை தின்றுக்கில்ல, அதனால உனக்கு தெரியும்ல. போடி இங்கிட்டு வேலையை பார்த்துட்டு. ஏண்டி பூனா, என்ன கிளம்பலையா அப்படி நிற்கிற? லீவ் போட்டியாடி? என்ன வேலையை விட்டுட்டு எதுவும் நிற்க போறியா என்று சொல்லாம?
இல்லாயா, உன்டனே பேசலான்னு பார்த்தேன், மனசே சரியில்லை. அதான் ரெண்டு நாளாக போவே இல்லை. நீ என்கிட்ட வந்து பேசவே இல்லை. நீ என்கிட்ட வந்து பேசவே என்ன ஏதுன்னு கேட்பேன்னு பார்க்கலான்னு பார்த்தா உன்ட ஒரு குமுறலை குமுறலான்னு பார்த்தா நீ வாட்டுக்கு எதுவும் கேட்காம எனக்கு என்னன்னு இருக்க.
எங்கே நீ ரெண்டு நாளாக மனசே சரியில்லை. உங்கள் உன் வாழ்க்கையை நினச்சினா எப்படி போக போதோ என்னமோ நினச்சி எனக்கு கவலையாக இருக்குது. ஆனால் நீ வாட்டுக்கு ஜாலியாக கிளம்பி போகிற வார, நீ சந்தோஷமாக தானே இருக்க அப்படின்னு விட்டு இப்போ பார்த்தா என்னடிய பிரச்சனை உனக்கு?
இல்லாயா, நம்ம ரவி மாமா இருக்கால்ல, அவங்கள ஒரு பொண்ணோட அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தேன். அதே ஃப்ரெண்டாக இருக்குமா வேறு எதுவுமா இருக்குமா அதையும் யோசிச்சுட்டே இருக்கேன். அதையும் உன்கிட்ட கேட்கலான்னு பார்த்தேன்.
அது கண்டிப்பாக ஃப்ரெண்டாக இருக்காதடி. அவன் சரியான கேடு கெட்ட பையன். வெளியில் எங்கிட்ட எங்கிட்டு யார் யாரை கூட்டிட்டு சுற்றுறானோ தெரியல. நீ பார்த்துட்டியாக்கும்? உங்கள் அம்மா கிட்ட சொல்ல முடியாதானே என்கிட்ட வந்து சொல்கிறேன். உங்கள் அம்மா கிட்ட சொன்னாலும் ஏதாச்சும் நடக்கும், என்கிட்ட சொன்னால் ஏதாச்சும் நடக்குமா? இந்த கிழவி பேச்சை யார் கேட்குறா? பத்து காசு கொடுத்தாலாச்சும் என் பேச்சை யாராச்சும் கேட்பாங்க. நானே ஒன்றுக்கும் உதவாமல் தெண்டை சோறு தின்னுக்கிட்டு இருக்கேன். என் பேச்சை யாராச்சும் கேட்பாங்களா போனா?
இல்லாயா, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது. கையை கோர்த்துக்கிட்டு அவர் பாட்டுக்கு நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தார் தெரியுமா? அப்புறம் ஏன் என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு? எனக்கு பிடிக்கவே இல்லை. எதுக்குதான் இப்படி இருக்காங்களோ? வேறு ஏதாச்சும் கெட்ட பழக்கமாக இருந்தால் கூட ஒத்துக்கலாம். பொண்ணு சகவாசம் அந்த மாதம்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காதாயா. அம்மாட்ட எப்படி சொல்கிறது? அம்மாட்ட நான் சொல்லலான்னு பார்த்தாலும் அது எரிஞ்சு எரிஞ்சு விழுகுது. எப்போ பார்த்தாலும் என்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுது. பாசமாக பேசுதா, நல்லா இருக்கியா, இந்த கல்யாணம் பண்ணலாமா, ஓகேவா என்னன்னு ஒரு வார்த்தை கேட்குதா? கேட்கவே மாட்டேங்குது.
தெரிஞ்ச குணம் தானாடி. அவங்க வச்சதே சட்டமும் முடிவெடுப்பாங்க.
ஆயா பேசாம மாமாட்ட சொல்லிடவா? மாமாட்ட சொன்னால் ஏதாச்சும் பண்ணுவார்ல, கல்யாணத்தை நிப்பாட்டிடுவார்ல.
யார் உன் மாமன்? நான் பெத்த பிள்ளையாடி. ஏன்டிங்கிட்ட என் பெத்த பிள்ளை எனக்கு தெரியாதா? நீ அங்கே சொன்னீன்னு வச்சுக்க, ஸ்ட்ரைட்டாக இங்கே ஒரு விஷயம். உங்கள் அம்மா கொல்லிக்கட்டை இல்லை விளக்க மாத்த கட்டி வச்சு நொங்கு நொங்கு நொங்குவா. நீ என்னமோ அந்த கல்யாணம் பிடிக்காம அவன் மேலே சும்மா பழி போடுற அப்படின்னு சொல்லி பிளேட்டை திருப்பி விடுவாடி. ஒரு ஃபோட்டோ வச்சு எடுத்துட்டு வந்தியா நீ?
இல்லையாயா, அவசரத்தில் பார்த்தனா பார்த்தபடியே எனக்கு ஒரு மாதிரியா வந்துருச்சு. அப்போதைக்குனே மாமாவுக்கு ஃபோன் பண்ணி எங்கே இருக்கேன்னு கேட்டதுக்கு ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கேன் அப்படின்னு பொய் சொன்னார். அப்போவே ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதோட நான் பாட்டுக்கு வந்துட்டு ஃபோட்டோலாம் எடுக்கலையே. ஆமாம், நீ சொல்கிற மாதிரி தான் பண்ணுவாங்க. நான் சொன்னேன்னா பிடிக்காம தான் இந்த மாதிரி பொய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. என் தலையெழுத்தே இதானா? மாமா கட்டிட்டு சீரழிய வேண்டியதானா? இப்படிலாம் இருந்தால் எப்படி ஆயா?
பேசாம எவனையாச்சும் லவ் பண்ணி கூட்டிகிட்டு ஓடி போயிருடி. நானே வந்து வழி அனுப்பி வைக்கிறேன்டி. இப்பெல்லாம் சிக்கி சீரழியாதடி.
ஆமாம், லவ் பண்ணி தான் கூட்டிகிட்டு வராங்க. அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க, அவங்களுக்கு அசிங்கத்தை பண்ணிட்டு போகலாமா?
அப்போ நீ சகிச்சுட்டு வாழ பழகிக்க. அப்புறம் வந்து என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணினா நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லு. நான் பேச்சு வாக்கில் தான் ஏதாச்சும் சொல்லுவேன். மற்றபடி என்னால் செயலில் ஒன்றுமே பண்ண முடியாது புவி.
உன்னால் ஒன்றும் பண்ண முடியாதான். இருந்தாலும் உன்கிட்ட சொன்னேன்னா எனக்கு மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். அதனால தான் சொன்னேன். மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. நம்மளால் என்ன பண்ண முடியும்? உன் நிலைமை எப்படியோ அதையும் என் நிலைமையும் கழுத்தை நீட்டினா ஆடு தலையை நீட்டுற மாதிரி நீட்ட வேண்டியதே. வேறு வழி இருக்கா எனக்கு? சரி, நான் கிளம்பவா, எனக்கு டைம் ஆச்சு. வீட்டில் இருந்தாலும் எனக்கு மனசு ஒரு மாதிரி இருக்கும். ஆஃபீஸ் போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆமாம், உன்னை ரொம்ப நாள் கேட்கணும்னு இருந்தேன். ஆஃபீஸில் பயலுகள்லாம் வருவாங்களே, உன் பின்னாடி எவனுமே சுத்தலையாடி? இல்லை உனக்குமே யாருமே பிடிக்கலையா? எப்படி இப்படி இருக்கு? நானும் சின்ன வயசுல எப்படி இருந்து தெரியுமா? எங்கள் காலத்துலேயே நீ என்ன இருக்கிய, இப்போ உள்ள பிள்ளைலாம் எப்படி எப்படி இருக்கு? நீ என்னட்டு ஒன்றுத்துக்கு உதவாமல் இருக்க?
என்ன இப்படி சொல்லிட்ட? எங்கள் ஆஃபீஸில் ஒரு பையன் இருக்கான் நவீன். யாருமே இல்லை தெரியுமா? ஆனால் அவனுக்கு என்னைன்னா ரொம்ப பிடிக்கும். என் முன்னாடியே சுற்றி சுற்றி வருவான். எனக்கும் பிடிக்கும் தான். இருந்தாலும் நம்ம வீட்டு சுச்சுவேஷனால நான் அப்படியே ஒதுக்கி வச்சுட்டேன். அவனுக்கு நான்னா உசுறு தெரியுமா? என்னை விட்டே கொடுக்க மாட்டேன் எதுலேயுமே. பாவம் இல்லை, யாருமே இல்லை. நமக்கு எல்லாரும் இருந்து இவ்வளோ கஷ்டம் இருக்குது, அவனுக்கு யாருமே இல்லை.
ஏண்டி யாருமே இல்லைன்னு பேசாமல் லவ் பண்ணி கூட்டிட்டு போயிருடி. எங்கேயும் காணாதுங்க தேசத்துக்கு போயிருங்கடி. ஒரு புள்ள குட்டி நாய் அப்புறம் வந்து என்ன வச்சுக்கோங்க சேர்த்துக்கிட்டு இப்போ இப்போதைக்கு தாம் ஏக்கம் குதிப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் சால்வ் ஆயிரும். நான் ஐடியா தரேன்டி. இந்த கிழவி ஐடியா தரையும் உனக்கு ஒரு மண்டை மண்டைக்கு ஒன்றும் தோண மாட்டேங்குது. உன் பின்னாலே சுற்றுறான் தெரியுதுல, லவ் பண்ணி கூட்டிட்டு ஓட வேண்டியதானே.
போ என்கிட்ட எல்லாத்தையும் அப்படியே சர்வசாதாரணமாக சொல்லிடுவேன். எல்லாம் உனக்கு விளையாட்டு காரியமாக போச்சு. போங்கிட்டு நான் போகிறேன்.
இவளுக்கு நல்லா சொன்ன இவன் இப்படி எடுத்து செஞ்சு பேசிட்டு போறா. என்னமோ நம்ம கெடுதலுக்கு சொல்ற மாதிரி. நல்ல பையனா இந்த பிள்ளைய அப்படியே மிஸ் பண்ணிடுறாங்க. கேடு கேட்டவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு குறிய திருறாங்க. வீட்டு மானம் போயிருமாமே, இவனை கல்யாணம் பண்ணிட்டா மானம் போகாதாக்கும், இவங்க யாரையும் கூட்டிட்டு போனாதே மானம் போகாதாக்கும். இவளை என்ன சொல்லி திருத்துறதுனே தெரியல. அந்த பையன் யாரும் தெரியல. பார்த்து நம்மளாச்சும் ஏதாச்சும் புத்தி வந்து சொல்லணும். போயும் போய் இவ பின்னாடி சுத்துறேன் பாரு, அவனை சொல்லணும் முதல்ல. கதைக்கு ஆகாத பொண்ணா பார்த்து சுத்திக்கிட்டு தர்றேன்.
ஹலோ மேடம், என்னை ஏதோ தேடுனீன்னு கேள்விப்பட்டேன், உண்மையா?
ஆமா தேடணும்னா அதுக்காக இப்படியா வந்து நின்று பேசுவாங்க? யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க?
என்னடி பண்ணுறது, நீ தான் ரெண்டு நாள் என்கிட்ட கோச்சிட்டு மூஞ்சியை திருப்பிக்கிட்டு போயிட்ட. நான் தான் ஏதோ கோவத்துல இருந்தே சாயங்காலம் பேசுவோம் பேசுவோம்னு சொல்லி நீ வாட்டுக்கு எனக்கு என்னன்னு திட்டிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு போகிற. பத்தா குறைக்கு இந்த ஐஸு வேறு பண்ண வேலைக்கு நேற்றும் கடுப்பாக போயிட்டேன். அதனால தான் ரொம்ப மிஸ் பண்ணனா அதே இப்படி பக்கத்தில் உரசிக்கிட்டு பேசுகிறேன். நல்லா தானே இருக்குது, ஏன் நல்லா இல்லையா?
நல்லா தான் இருக்கு. யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க? கொஞ்சம் ஒரு மாதிரியா நினைக்க மாட்டாங்க?
நினச்சா நினச்சிட்டு போட்டோம். என் பொண்டாட்டி பக்கத்தில் நான் நிற்கிறேன், வேறு யார் பக்கத்துலையுமா நான் போய் நிற்கிறேன்? யார் என்னை கேள்வி கேட்க முடியும்?
என்ன பொண்டாட்டி, அதே உங்க அம்மா வேணாம்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன
அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வேணான்னு சொல்லிட்டாங்க. உன்னைய பார்த்துட்டு வேணான்னு சொல்லல, உன்னைய கொண்டு நேரில் நிப்பாட்டி இவதே நான் லவ் பண்ணுற பொண்ணுன்னு சொன்னால் அப்போ ஓகே சொல்லுவாங்கல்ல.
நடக்குமா பிரவீன்?
நானே சொல்கிறேன்ல பவிக்குட்டி, எல்லாமே நல்லதாக நடக்கும். நடக்கலைலான்னு இந்த மாமன் நடத்தி காட்டுவேன். என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல? என் மேலே நம்பிக்கை இல்லாமல் எப்படி பேசுகிற? அதுவும் இந்த ஐசுனால எம்புட்டு பிரச்சனை. அப்பப்பா அவளை முதல்ல துரத்துனாலே சரி வரும் போல. நம்மளை பிரிக்கிறதுல அவளுக்கு என்ன ஒரு ஆர்வம் பார்த்தியா?
இந்த ஐஸ் இப்படி இல்லாம பண்ணுவான், இந்த அளவுக்குலாம் போவான்னு நான் நினைக்க கூட இல்லை. பிரீத்தியோட கூட சண்டை போட்டு இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். அவதே நீ பிடிச்சி நல்லா திட்டி விட்டுட்டா.
எல்லாரையும் உன்னை மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தா அப்படிதான். ஆமாம், எங்கேயாச்சும் வெளில போகலாமாடி?
இல்லை இல்லை, நானா வரலப்பா, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
ஆமாடி, என்னை விட உனக்கு எல்லாமே முக்கியமான வேலை தாண்டி. ரெண்டு நாள் என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தினேன். அதனால இன்னைக்கு ஒருத்தையும் வச்சு செய்யணும்டி. கண்டிப்பாக என்னோட வெளியில வர.
அச்சோ இல்லைப்பா, நான் வெளியில வரலப்பா. ஆமா, இன்னைக்கு என்ன ரெண்டு பேரும் சேமா ட்ரெஸ் போட்டிருக்கோம்?
ஆமாம், ரெண்டு பேரும் ஒன்று தானே. அதனால நமக்குள்ள பற்றி எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்னு.
அப்படியா? நல்லா இருக்குல்ல காம்பினேஷன்?
நம்ம ஜோடி எப்போவுமே நல்லா தானடி இருக்கும்.
நல்லா தான் இருக்கு. நம்மளாம் சொன்னா எனக்கு சரிப்பட்டு வருமா? வேற ஏதாச்சும் சொன்னா தானே நல்லா இருக்கும்.
ஏன் மச்சான் உங்கள் காம்பினேஷனுக்கு என்ன, ரெண்டு பேரும் சூப்பர் ஜோடியாக தான் இருக்கியே. என்ன ஒன்று, நீ காலையில் வேறு ட்ரெஸ் மாட்டியிருந்தா திடீர்னு வேறு ட்ரெஸ்ஸில் இருக்க, இப்போதான் புரியுது ஏன் அப்படின்னு. தங்கச்சி என்ன ட்ரெஸ் போட்டு வந்திருக்கான்னு பார்த்துட்டு மறுபடியும் வந்து மாற்றிட்டு வந்திருக்க. கேடி ராணி, இந்த மாதிரி ஐடியாலாம் தெரியாமல் தான் நான் இன்னும் சிங்கிளாகவே சுற்றிக்கிட்டு தர்றேன். ஆஹா, இவன் போட்டு கொடுக்குறதுக்குன்னே வந்தானா? இவனுக்கெல்லாம் எப்படி மூக்கு வேர்க்குதுன்னே தெரியலையே. நம்ம நல்லா இருந்தால் பிடிக்காது. ஐயோ ஐயோ, இவனை வச்சுக்கிட்டு.
என்ன பிரவீன், அப்போ ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு தான் வந்திருக்கீங்க. ரெண்டு பேரும் ஒன்று நம்ம என்ன போட்டால் நமக்கு தெரியும், அதே மாதிரி ஒன்றா போட்டு வந்தோம் சொன்னீங்க. அதெல்லாம் இப்போ சும்மா அப்படிதானே?
இல்லை பவி, நான் காலைல ஃபஸ்ட்டு எடுத்தது இந்த சட்டையை தான். ஆனால் திடீர்னு மனசு மாதிரி என்னமோ வேறு சட்டையை எடுத்து போட்டுட்டேன். அப்புறம் வெளியில் வந்து பார்த்தா தான் தெரியுது நீ இந்த சட்டையை போட்டிருந்தியா, சேரீ கட்டியிருந்தியா அதே கலரில். சரி சரி நம்மளும் போட்டு வந்துடும் போட்டு வந்துட்டேன்.
இல்லையே மச்சான், அப்படி ஒன்றும் கலர் ஒன்றா தெரியலையே, வேற வேற கலர் தான். ரெண்டு பேரும் ரொம்ப ஒன்றும் அழட்டிக்காதியே.
ஏன்னா காம்பினேஷன் நல்லா தானே இருக்கு, நல்லா இல்லையா?
என் தங்கச்சி எது போட்டாலும் நல்லா இருக்குமா. என் தங்கச்சி போய் நான் குறை சொல்லுவேனா? எனக்கு மச்சான்னு வந்து சேர்ந்துருக்கானே அவனை தாம்மா சொன்னேன்.
அப்புறம் என்னண்ணா புவியை ரெண்டு நாள் ஆளே காணோம், ஃபோன் பண்ணீங்களா?
இல்லைம்மா ஃபோன் பண்ணல, இன்னைக்கு வந்துருந்தேன்னு சொன்னா பார்க்கலாம். சரி மச்சான், உனக்குலாம் என்ன வேலையே இல்லையா? கொஞ்சம் கிளம்புனா நல்லாயிருக்கும். ஏன் சார் இங்கிட்டு திரும்பி பேச மாட்டீங்களோ? இல்லைடா கொஞ்சம் கழுத்து சுலுக்கிக்கிச்சு அப்படின்னு நான் திரும்பி பேசணும்னு வச்சுக்கவே, நீ வள வள தொலை தொலைன்னு பேசிக்கிட்டே இருப்ப. மூஞ்சியை பார்க்காம பேசும்போது இந்த முப்பது நேரம் நிற்கிறதுல மூஞ்சியை பார்த்து பேசணும்னு வச்சுக்க, நீ இடத்த காலி பண்ண மாட்டியே. அதனால தான், மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. உன் மூஞ்சியை தானே டெய்லி பார்த்து கிடக்கு. போ போ, இடத்த காலி பண்ண, காற்று வரட்டும். போய் புவனா சிஸ்டர் வந்துட்டு அதை பாரு. அந்த ஈர வெங்காயம் எல்லாம் எனக்கு தெரியும், நீ கண்டினியூ பண்ணுற. இது என்ன நினச்சினே தெரியல, வீடு மாதிரி பண்ணிக்கிட்டு தெரியல. இப்படி உரசிக்கு நின்னாதானே கொஞ்சம் தள்ளி நின்னடா காற்று வரும்ல. எல்லாம் நல்லாதான் வருது எங்களுக்கு, நீங்கள் மூடிட்டு கிளம்புங்க. நம்ம கண்ணில் இவங்க மாட்டிருக்காங்க பாரு, நம்ம வாயும் சும்மா கிடக்க மாட்டேங்குது. நான் பாட்டுக்கு பேசாமல் போயிருக்கணும், குறுக்க வந்து தப்பா போச்சு. இவ்வளோ அசிங்கப்படுத்தி அனுப்பினா மூஞ்சியை பார்த்து கூட பேச மாட்டேங்கிறேன். இருடா, எனக்கும் ஒரு காலம் வரும், அப்போதைக்கு உன்னை வச்சு செய்கிறேன். போயிட்டான் அவன்.
ஏன் அண்ணனை போட்டு இப்படி பண்றீங்க? பாவம் இல்லை, ஏன் திரும்பி தான் பேசினா என்ன? ஒன்று பேசினா நான் வாட்டுக்கு கிளம்பி போயிருப்பல்ல.
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் அவன் தப்பாக எடுத்துக்கவே மாட்டேன். என் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டை பற்றி எனக்கு தெரியாதா? அவன் சும்மா விளையாட்டுக்கு டைம் பாஸ்க்கு என்னை வம்புழுத்துட்டு போகிறேன். ஆனால் என்ன, இவன் மனசு அந்த புவன் அதே புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா. பாவம் பையன் ரொம்ப நாளாக சுற்றிக்கிட்டே இருக்கேன். பார்த்தா அந்த பிள்ளைக்கு வேற கல்யாணம் பண்ணுறாங்க, அதுவும் ஒத்துக்க மாட்டேங்குது. மனசில் இருக்குது, ஆனால் சொல்ல மாட்டேங்குது. எல்லாம் ஒன்னே மாதிரியே இருக்குது.
எல்லாம் நல்லதே நடக்கும். நம்ம கையில் என்ன இருக்கு? ஆண்டவன் என்ன நடக்கிறாரோ அதானே நடக்கும். நமக்கே இப்போ என்ன நடக்கும்னு தெரியல. சுற்றி சுற்றி போகுது எல்லாம்.
எல்லாம் நல்லா தாண்டி இருக்கும், வாடி போகலாம்.
சரி பிரவீன், கிளம்பலாம், டைம் ஆச்சு. பிரீத்தி நேரம் காண காண தேடுவா. ரெண்டு நாளாக பேசாதீங்க வச்சு செஞ்சுட்டேனே. இப்போ மறுபடியும் நான் சாப்பிட்றதுக்கெல்லாம் போகலன்னா அவ்வளோதான். என்னை தூக்கி போட்டு மிதிச்சு நீ வேணாண்டி ஓடி போயிரு, ரூமை விட்டு தள்ளான்னு தள்ளிடுவா.
என் தங்கச்சியாச்சே அப்படித்தான் இருப்பான்.